இந்த அரசியல் நமக்கு எதுக்குங்க நாம பாட்டுக்கு நடிச்சமா நாலு காசு பார்த்தோமான் இருக்கலாம் தான் ஆரம்பத்தில் நானும் நினைச்சேன் ஆனா நாம மட்டும் நல்லா இருக்கணும் நினைக்கிறது சுயநலம் இல்லையா நம்மளை வாழ வச்சு இந்த மக்களுக்காக நம்ம எதுவும் செய்யாம இருக்கிறது நல்ல விசுவாசமா இருக்குமா ஒரு லெவலுக்கு மேல காசு சேர்த்து என்ன செய்ய போறோம் நமக்கு இந்த வாழ்க்கையை கொடுத்த நம்ம மக்களுக்கு நம்ம என்னதான் செய்ய போறோம் இதெல்லாம் ஏகப்பட்ட கேள்விகள் மனசுக்குள்ள வந்துகிட்டே இருந்தது இப்படி எல்லா கேள்விகளுக்கும் ஒட்டுமொத்தமா ஒரு விடையை கண்டுபிடிக்க யோசிச்சப்பதான் அரசியல் அப்படின்னு ஒரு விடை கிடைச்சிது சரி இந்த அரசியல் எப்படிப்பட்டது இந்த மாதிரி ஹேண்டில் பண்ண முடியுமா இது நம்ம இயல்புக்கு செட் ஆகுமா இப்படி இன்னும் எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா கேள்விகள் வர வந்துகிட்டே இருந்தது இப்படி எல்லாத்தையும் பூத கண்ணாடி வச்சு பார்த்துக்கிட்டே இருந்தோம் எதுவும் உருப்படியாக செய்ய முடியாது சில விஷயங்களில் பின் விளைவுகளை பற்றி யோசிக்காமல் இறங்கி அடிச்சா தான் நம்மளை நம்புறவங்களுக்கு நல்லது செய்ய முடியும்னு இங்கே தோணுச்சு அதான் இறங்கியாச்சு இனி ஏதா பற்றி யோசிக்க கூடாது ஆனால் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியிலையும் யோசனையும் நிதானமும் இருக்கணும்னு தான் முடிவு பண்ணி தான் வந்திருக்கிறோம் சரி நாம யாரு நாம எவ்வளவு ஸ்ட்ராங் அப்படிங்கிறதெல்லாம் சும்மா வாயில சொல்லக்கூடாது செயலாம் காட்டணும் அப்படி ஒரு கரெக்டான ஒரு ஸ்டாண்ட் எடுத்துட்டாலே நம்மளுடைய எதிரிகள் யாருன்னு நாம சொல்ல தேவையில்ல அவங்களே நம்ம முன்னாடி வந்து நின்று நம்மளை எதிர்க்க ஆரம்பிப்பாங்க எதிரிகள் இல்லாத வெற்றி வேணும்னா இருக்கலாம் ஆனால் களம் இருக்க முடியாது அந்த களத்தில் நம்ம வெற்றியை தீர்மானிக்கிறதே நம்மளுடைய எதிரிகள் தானே நாம கட்சி அனௌன்ஸ் பண்ணப்பவே அதாவது பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் திருக்குறளோட உயிர் நாதத்தை நம்மளோட அடிப்படை கோட்பாடா கொள்கையை அறிவிச்சப்பவே நம்மளோட உண்மையான எதிரி யாருன்னு டிக்ளேர் பண்ணிட்டோம் பிறப்ப வச்சு ஏற்ற தாழ்வு இல்லவே இல்லை அது கூடவே கூடாதுன்னு ஒரு சமதர்ம சமத்துவ கொள்கையை கையில எடுத்தப்பவே இங்க கொஞ்சம் கதறல் சத்தம் கேட்க ஆரம்பிச்சது மாநாட்டில் அறிவிச்சதுக்கு அப்புறம் அந்த கதறல் இன்னும் இன்னும் சத்தமா கேட்கும் நினைக்கிறேன்